ஹாய் நண்பர்களே, போன வாட்டி வீடியோவில் சொல்லியிருந்தேன், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் செகண்ட் வீடியோவிலன்ட்டு. பார்ட் டூவில் எந்த ஊருக்கு போகணும்னு சொல்கிறேன்னு என்ன நீங்களே கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. இது நாங்கள் போயிருந்த ட்ரிப்பு வர்க்கலா, சரியாக வாயில் வர மாட்டேங்குது. வர்க்கலாவுக்கு போயிருந்தோம். அங்கே போயிட்டு பாருங்கள், பீச் தான் இருக்கும். செகண்ட் டேவே ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் அங்கே டூ வீலர் எடுத்து பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாதுன்னுட்டு ஒரு மினி பஸ் புக் பண்ணிகிட்டு இருந்தோம் ஒன் டேக்கு. ஒன் டேக்கு என்னென்ன இடம் கவர் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிக்கலான்னுட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு போன கோவில் வந்து பத்மநாதேஸ்வர கோவில். அந்த கோவிலுக்கு கிளம்புனோம். அங்கே வர்க்கால வந்து அதான் ஃபேமஸாக. சரி, அதனால் அந்த கோவில் பார்த்துடலாம், இவ்வளோ தூரம் வந்து பார்க்கலன்னா எப்படி அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். பாருங்க, ஒரே குஷி பஸ்ஸில் போகிறதுனால. இல்லை, என் வீட்டில் எல்லாருக்கும் குஷி. எங்கள் சின்ன எங்கள் மச்சின பையனுக்கு மட்டும் கொஞ்சம் வாமிட்டு, அவன் மட்டும் கொஞ்சம் டயர்டாகவே வந்தான். பாருங்க, போகிற இடம் மொத்தமும் பீச்சு, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துக்கினே அப்படியே பஸ்ஸில் ட்ராவல் பண்ணின்னு கிளம்பிட்டோம். ஆனால் வெயில் வந்து சூப்பர். இந்த மாதிரி வெயில் நான் எங்கேயுமே பார்க்கல, அவ்வளோ வெயில். சரி, ஒரு வழியாக கோயிலுக்கு இட்டுன்னு வந்து இறக்கிட்டாங்க. அங்கே போனாக்கா நாங்கள்லாம் ட்ரெஸ் போட்டுட்டு வந்துட்டு இருந்தோம். சாரீ தான் கட்டின்னு போனோமா, அப்படி இல்லைன்னா ஒரு வேஷ்டி வாங்கி மேலே கட்டிக்கிட்டு போகலான்னு சொன்னாங்க. சரி, இத்தனை பேர் இருக்கிறோமே, பதினாலு பேர், சரி வேட்டி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு போனோம். அப்போ போனால் அந்த கடைக்காரர் சொன்னார், இல்லை க்ளீன் பண்ண, கோவில் ரொம்ப பழமையான கோயில் இல்லையா, அதெல்லாம் ரெடி பண்ணின்னு இருக்காங்க, உள்ளே அலோவ் பண்ணுறது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, இவ்வளோ தூரம் வந்து பார்க்க முடியலையே சாமின்னு சொல்லிட்டு சரி வெளியவே சாமியை பார்த்துட்டு வெளியேருந்தே தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு பார்த்தோம். வெளியேருந்தே உள்ளே கருவறைக்குள்ளே விடல, கொஞ்சம் அதுக்குள்ளே எல்லாம் பார்த்துட்டு கீத்துட்டு அங்கேருந்து ஒரு ரெண்டு ஃபோட்டோஸ் எல்லாம் பிடிச்சிக்கின்னு நிற்கவே முடியல. அவ்வளோ வெயில் பாருங்கள், கண்ணே திறக்க முடியல அந்த வெயிலில். ஒரு வழியாக பார்த்துட்டு என்ன ஒரு பேட் லக்னா, இவ்வளோ தூரம் வந்து பத்மநாதேஸ்வரர் கோவில் பார்க்கல முடியல, பத்மநாதன் கோவிலை பார்க்க முடியல. பரவாயில்ல, இன்னொரு வாட்டி பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து அட்லீஸ்ட் சிவன் கோவிலுக்காவது திறந்துருக்கா பார்க்கலாம் அப்படின்ட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். சரி, சிவன் கோயில்கிட்ட போய் இறங்கியாச்சு. அங்கே இருக்கிற பீச்செல்லாம் பார்த்து எவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரி, அங்கேருந்து அப்படியே கோவிலுக்குள்ளே போகலான்னா கோவில் ஓப்பனில் இருந்துச்சு. ரொம்ப நாள் கனவுன்னு வச்சுக்கலாம் அந்த சிவனை பார்க்குறதுக்கு.
அதனால் போய் ஒரு வழியாக பார்த்துட்டோம். நின்று ஃபோட்டோ பிடிக்க எங்களால் முடியல. ஏன்னா செம்ம வெயில் அங்கே, கால் கீழே பாதம் வைக்க முடியல. மேட்டு போட்டிருக்காங்க, தண்ணி ஊற்றிருக்காங்க, அப்போ கூட நிற்க முடியல. ஒரு வழியாக எப்படியோ நின்று கின்று பார்த்து ஃபோட்டோஸ் எல்லாம் பிடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி மத்தியானம் ஆயிடுச்சு நாங்கள் வர வேலைக்கு. சரி எல்லாரும் பசிக்குது, நாங்கள் காலையிலேருந்து சாப்பிடாம அப்படியே கிளம்பி வந்துட்டோம். சரி இங்கே வந்து ஒரு ஹோட்டல், நல்ல ஹோட்டலு கிடச்சிச்சு. அங்கே எல்லாம் கேரளாவில் அவங்க சாப்பாடு அரிசி அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகலை. சரி இங்கே எப்படி இருக்குது பார்க்கலாம், ட்ரை பண்ணலான்னு போனோம். அப்புறம் பார்த்தா ஃபுட்டெல்லாம் ஓகே, எல்லாம் நல்லா இருந்துச்சு. எல்லாம் இங்கேயே சாப்பிட்டு கீப்பிட்டு நான் எங் கேரளாவுக்கு போனால் புட்டு புட்டு கடலைக்கறி, இவங்கெல்லாம் தோசை பொங்கல் இதெல்லாம் சாப்பிட்டாங்க. என் சின்ன பையன் எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பரோட்டா தோசை. ஆனால் எனக்கு மட்டும் புட்டு தான். புட்டுக்கு ஆனால் அங்கே கடலைக்கறி சாப்பிட்றாங்க, எனக்கு சர்க்கரையில் சாப்பிட்டு பழக்கம். அப்புறம் கடலைக்கறியில் ட்ரை பண்ணலாமேன்னு பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டோம். எல்லாருக்கும் அங்கே விட இங்கே ஃபுட்டு ஓகே, நல்லா இருந்துச்சு. அங்கேருந்து சாப்பிட்டு கிளம்பி வந்துட்டோம். வர வழிக்கு மத்தியானம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருக்கணும் மாதிரி இருந்துச்சு. இவங்க ஏற்கனவே எல்லாம் புக் பண்ணிகிட்டு இருந்தாங்க கயாக்கிங்குக்கெல்லாம். அவங்க அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வர வேண்டியது இருக்குது, அதனால வெயிட் பண்ணலான்னுட்டு வெயிட் பண்ணோம். தண்ணியை பார்த்துருந்தோம், ஒரே குஷி எங்கள் வீட்டு பசங்களுக்கெல்லாம். இறக்கி விட்டுருந்து தான் பாருங்கள் என்ன அமக்கலம் பண்ணின்னு இருக்காங்க. போயிட்டு அதில் இருக்கிற நத்தை சங்கு இதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. எங்கள் மாமியார் இறங்கிட்டாங்க கீழே. தண்ணியை பார்த்து அந்த வெயில் தாங்க முடியல இல்லையா, தண்ணியை பார்த்துருந்தா ஒரே குஷி பசங்களுக்கு. பாருங்க என் பொண்ணுக்கு முடியல, எல்லாம் பார்த்துக்கின்னு ஆடின்னு இருந்தாங்க. சரி இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட்டு என்னென்ன ஆலப்பறை பண்ணுறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வர வீடியோ உங்களால் பார்க்க முடியும். பாய்.